26 தாமரை மலர்ந்ததுன்னா தமிழ்நாட்டில் வந்து டாஸ்மாக் கடையும் இருக்காது, ஊழலும் இருக்காது.
இளைஞர்கள் கெட்டு போகிறத காரணமே மது, கஞ்சா, போதை பழக்கம் தான்.
ஆட்சி கண்டிப்பாக அமைப்போம் 2026இல்.
தமிழ்நாட்டில் 2026இல் கண்டிப்பாக பிஜேபி ஆட்சி பிடிக்கும்.
ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துட்டு எல்லாம் தலை தூக்கி ஆட வைக்கிறாங்க.
குறைஞ்சது 18,000 20,000 விதவைகள் ஆகிறார்கள்.
மது முதல்ல ஒழியணுங்க.
ஊழல் வந்து எல்லா மட்டத்திலும் இருக்கிற காரணத்தால் ஊழலை சுத்தமாக ஒழிக்கணும்.
இன்னைக்கு மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பெருவாரியான செல்வாக்கு அதிகரிச்சுட்டே வருது பாரதிய ஜனதா கட்சிக்கு.
அது ஜனங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இலவசங்களை நம்பி ஓட்டு போட்டுறாங்க.
2026 தேர்தலில் இதுக்கு ஒரு முடிவு.
இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, போதை இதெல்லாம் அதிகமாக இருக்குது.
சின்ன சின்ன பசங்கள்லாம் குடிச்சிட்டு போதைக்கு அடிமையாகிறாங்க.
அனைத்து நாரதர் மீடியா நேயர்களுக்கும் முத்தான முதற்கண் வணக்கம். நாட்டோடைய முதுகெலும்புன்னு விவசாயத்தை இன்றைக்கி எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி இந்த நாட்டோடைய புற்றுநோயாக திகழ்கின்ற ரெண்டு விஷயம்னு பார்த்தா, ஒன்று மது, மற்றொன்று ஊழல். இந்த ரெண்டையும் என்னைக்கு ஒழிக்கிறாங்களோ அன்றைக்கி தான் நாட்டுக்கு நல்ல ஒரு உயிரே பிறக்கும். இதை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லி இன்றைக்கி ஆட்சிக்கு வந்துட்டு எல்லாம் தலை தூக்கி ஆட வைக்கிறாங்க. இதெல்லாம் 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணியானது ஆட்சி அமைக்கும் போது கண்டிப்பாக அந்த மது ஒழிப்பு மற்றும் ஊழல் ஒழிப்புங்கிறது முதல் பணியாக செயல்படுத்தப்படும். எங்களது தேசிய ஜனநாயக கூட்டணியானது ஆட்சி அமைக்கும் போது.
எந்த நம்பிக்கையில் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறீங்க?
மக்களுக்கு இன்றைக்கி மக்கள் மத்தியில் பார்த்திங்கன்னா பெருவாரியான செல்வாக்கு அதிகரிச்சுட்டே வருது பாரதிய ஜனதா கட்சிக்கு. மக்கள் எல்லாருமே வந்து ஊடக வாயிலாகவும் மற்ற நமது கட்சியினர் வாயிலாகவும் யார் நல்லது செய்கிறாங்கங்கிறத புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமே கண்டிப்பாக இது 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க.
மதுவினால வருமானம் தானே இருக்குது, அது ஏன் நிறுத்தணுன்றீங்க?
ஒரு பக்கம் வருமானத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்தோம்னா எத்தனை குடும்பத்தோட இன்றைக்கி குடும்பத்தோட நிலை வந்து நடுத்தெருவில் நிற்கிறாங்க. எத்தனை பிள்ளைங்க வந்து தந்தையை இழந்து நடுத்தெருவில் வந்துட்டாங்க, அதையும் பார்க்கணும்ல. வருமானத்தை மட்டுமே பார்த்தா ஒரு நாடு வந்து செழிப்பான நாடாக வளர்ந்துடாது. அந்த நாட்டுடைய மக்களின் வளர்ச்சி என்பது தான் முக்கியமான வளர்ச்சியை தவிர வருமானம் ஒன்றை வச்சு மட்டுமே நாட்டை நல்ல நிலைமையில கொண்டு போயிட முடியாது எப்போவுமே.
2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டில் மதுவையும் ஊழலையும் ஒழிப்போம்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
இல்லை, இளைஞர்கள் கெட்டு போகிறத காரணமே மது, கஞ்சா, போதை பழக்கம் தான். அதை வந்து அடியோடு ஒழிக்கணும் தமிழகத்தில். அடுத்தது ஊழல் வந்து எல்லா மட்டத்திலும் இருக்கிற காரணத்தால் ஊழலை சுத்தமாக ஒழிக்கணும். ஒழிச்சாதான் இந்தியாவில் வந்து வல்லரசு ஆகும். அடுத்தது வந்து தமிழ்நாடு முன்னேற்ற பாதையில் செல்ல முடியும். அதை அமித்ஷாவுடைய கருத்தை 100க்கு 100% வரவேற்கிறோம்.
இப்போ மதுவினால அரசாங்கத்துக்கு வருமானம் தானேங்க?
அரசாங்கத்துக்கு வந்து வருமானங்கள் வந்து இப்போ தானே டாஸ்மார்க்காக மாற்றிருக்காங்க. ஏற்கனவே அதே அரசாங்கம் தானே செஞ்சாங்க. மற்ற துறைகளை வந்து வருமானத்தை பெருக்கிக்கலாம். மணல் குவாரி இப்படி உள்ள கிரனைட்டு இது மாதிரி நம்ம பெருக்கிக்கலாம். இல்லை நம்ம வந்து வரிகளை ஏற்றிக்கலாம். மதுவையும் போதைப் பொருளை சுத்தமாக அடியோடு ஒழிக்கணுன்றது எங்களுடைய கோரிக்கை.
இந்த கருத்தை வரவேற்கிறீங்களா சார்?
வரவேற்கிறோம்.
இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிச்சு ஆட்சி அமைக்கும். அப்படி ஆட்சி அமைச்சோம்னா தமிழ்நாட்டில் மது வெள்ளத்தையும் ஊழலையும் முடிவுக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
அவர் சொன்ன கருத்து வந்து ரொம்ப தமிழ்நாட்டுக்கு பயனுள்ள கருத்துங்க. இப்போ தமிழ்நாடு வந்து ஊழல்லையும் மக்களோட பொருளாதாரத்தை சுரண்டுற மதுனாலையும் தான் பாதிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அத்தியாவசியமான இது அது. அவரோட கருத்து வந்து ரொம்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆட்சி கண்டிப்பாக அமைப்போம். 2026ல் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக ஆட்சியை பிடிக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும். மது முதல்ல ஒழியணுங்க. அடித்தட்டு மக்களோட பொருளாதாரத்தை ரொம்ப சீரழிக்கிறது மது தான். ஒரு எல்லாம் வறுமையில் போகிறதுக்கு காரணமே மது தான். ஆனால் அரசாங்கம் வந்து அதை கண்டுக்கவே இல்லை. ஜனங்க மேலே அக்கறை உள்ள அரசாங்கமாக இருந்தால் எப்பயோ மது ஒழிப்பு நடைமுறைப்படுத்தியிருக்கணும். இப்போ அரசாங்கம் மது கொடுத்து இலவசங்களை கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு மதுவில் திருப்பி அந்த காசை வந்து சுரண்டிடுது மக்கள்கிட்ட. அது ஜனங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இலவசங்களை நம்பி ஓட்டு போட்டுறாங்க. இந்த நிலை மாறும். 2026ல் கண்டிப்பாக மாறிடும்.
தமிழ்நாட்டில் 2026இல் கண்டிப்பாக பிஜேபி ஆட்சி பிடிக்கும். அது நம்ம மத்திய அமைச்சர் பாரத பிரதமர் உறுதியாக இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டை முன்னோடி மாநிலமாக கொண்டு வரணும்னு சொல்லி உறுதியாக இருக்கிறாங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டில் இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா, போதை இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இதே நடவடிக்கை கொண்டு வரதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு நம்ம மத்திய அரசு கொடுக்குது. இது எல்லாம் கண்டிப்பாக 2026இல் ஆட்சிக்கு வந்தால் எல்லாத்தையும் தமிழ்நாடு வந்து முன்னோடி மாநிலமாக ஆக்குவோம். நம்ம இப்போ ஆட்சி வந்ததுன்னா அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இப்போ மதுனால வருமானம் இருக்கிறதா தானே சொல்கிறாங்க அரசாங்கம். அதை ஏன் எதுக்கணுன்றீங்க? அதை ஏன் ஒழிக்கணுன்றீங்க?
மதுவில் வருமானம் இருக்குது, எத்தனையோ வழிகள் இருக்குது. அந்த வழியில் வந்து அரசாங்கம் இது பண்ணலாம். மதுவை மட்டும் இது பண்ணலாம், எத்தனையோ வழியில் வருமானம் தேடிக்கலாம். மதுவால் மட்டும் வருமானம் தேடிக்கணும் இல்லை, மற்ற மாநிலங்கள்லாம் அது மாதிரி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா மாநிலமாக இது மதுவால் இது பண்ணுறாங்க.
இதுதான் எங்களுடைய கருத்து.
ஐயா, 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்லி அமித்ஷா சொல்லியிருக்காங்க. எங்கள் ஆட்சி வந்ததுன்னா மதுவையும் ஊழலையும் ஒழிப்போம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அதை பற்றி கருத்து இருந்தால் சொல்லுங்கள்.
எங்கள் ஆட்சி 26இல் தாமரை மலர்ந்ததுனால் தமிழ்நாட்டில் வந்து டாஸ்மாக் கடையும் இருக்காது, ஊழலும் இருக்காது. அதுக்கு ஃபஸ்ட்டு முற்றுப்புள்ளியே ஒயின் ஷாப்பு தான். டாஸ்மாக் கடையை அடியோடு ஒழிப்போம்.
அரசுக்கு அதனால வருமானம் தானே, அதை ஏன் எடுக்கணுன்றீங்க?
அரசு வருமானத்துக்கு அரசுக்கு வந்து வருமானம் வரலாம். ஆனால் ஆக்சுவலாக வந்து பப்ளிக்கு இளைஞர்கள் வந்து பாழாகிறார்கள். இளைஞர்கள் வந்து அடியோடு ஒழியப்படுகிறார்கள். இளைஞர்கள் வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து 18,000 விதவைகள், குறைஞ்சது 18,000 20,000 விதவைகள் ஆகிறார்கள். அதனால் ஒயின் ஷாப்பு இருப்பது நாட்டுக்கும் கேடு, வீட்டுக்கும் கேடு.
சரி, உங்கள் மதுனால தீமைன்றீங்க, ஊழல்னால என்ன தீமை இருக்குது?
ஊழல்னால வந்து நடுத்தர வர்க்கங்களோ இடைநிலை வர்க்கங்களோ அதனால் ஊழல்னால தான் ஊழல் பெருகி கொலை கொள்ளை என்று போகுது. கொலை கொள்ளைகள் வந்து அதிகமாகிறதே ஊழல் தான் மெயின் பாயிண்ட்டு. அதனால் வந்து ஊழலற்ற ஆட்சி வந்து நாட்டில் நல்லது.
இந்த கருத்தை வரவேற்கிறீங்களா?
கருத்து 100க்கு 101% வரவேற்கிறேன்.
ஊழல் மதுன்றது நாட்டை வந்து ரொம்ப சீர்கெட்டு நிற்கிது. அதனால் வந்து 2026 தேர்தலில் இதுக்கு ஒரு முடிவு. ஆனால் ஆட்சிக்கு வந்தால் முற்றுமாக உடனடியாக முடிக்க மட்டும் இல்லை, படிப்படியாக குறைப்போம். படிப்படியாக குறைச்சி ஆட்சி முடியறதுக்குள்ளே சுத்தமாக மதுவை அகற்றுவோம், ஊழலை அகற்றி விட்டுவோம். இந்த மதுவால் வந்து நாட்டில் சின்னஞ்சிறு பிள்ளைங்கள்லாம் விதவையாகிறாங்க. சின்ன சின்ன பசங்கள்லாம் குடிச்சிட்டு போதைக்கு அடிமையாகிறாங்க. போதை கஞ்சாலாம் வந்து தலை விரிச்சு போட்டு ஆடுது. இதை வந்து முழுமையாக தடுக்கணும். ஊழல்ன்றது ரொம்ப சொல்லிக்க முடியாத அளவுக்கு அவங்க எந்த ஒரு மந்திரி பார்த்தாலும், ஒரு எம்எல்ஏ ஒரு உறுப்பினர் இருக்காங்க, கோடி கோடியாக கொள்ளடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இது முதல்ல முற்றுப்புள்ளி 2026இல் முற்றுப்புள்ளி வச்சாங்க. இந்த அகில இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி இந்த தமிழகத்துக்கு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக 2026இல் நாங்கள் வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்றோம்னா நாங்கள் வந்து இந்த அகற்றுவோம், மதுவை அகற்றுவோம், ஊழல் ஒழிச்சிருவோம்.
மது ஒழிப்பை அழிக்கணும் சார், அதுதான் முக்கியம். நாட்டில் ரொம்ப கெட்டு போகிறாங்க நிறையா மக்கள். அதான் எல்லோரும் எந்த தீமை தான் எல்லாம் நடக்குது.
அதனால என்ன தீமை இருக்குது? எந்த மாதிரி சொல்கிறீங்க தீமைன்னா?
எல்லாம் வெறும் குடி பழக்கத்தால் அடிமை ஆகுது மக்கள். கெட்டு போகுதுங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க எல்லாமே கெட்டு போகுது. அதை அழிக்கணும் முன்னாடி.
அது பிஜேபி வந்தால் இந்த மதுவெல்லாம் ஒழிச்சிருவோன்றாங்களே.
அழிக்கிறவங்க வந்தால் தான் நல்லாயிருக்கும்.